ஒரு பெரியவரிடம் ஒருத்தர் போய் கேட்டாராம், குரு, வாழ்க்கை எங்கே தொடங்குகிறது, எங்கே முடிகிறது என்று. அதற்கு அந்த குரு சொன்னாராம், உன்னுடைய மூச்சில் தான் வாழ்க்கை தொடங்குகிறது. உன்னுடைய மூச்சு எப்பொழுது நின்று போய் விடுகிறதோ அன்றே உன் வாழ்க்கை நின்று போய் விடுகிறது என்று, அதாவது முடிந்து விடும் என்று. இவருக்கு ஒரே ஆச்சரியம், மூச்சுல தானே வாழ்க்கை தொடங்குது. அப்பதான் அவர் யோசிக்க தொடங்கி இருக்கிறாரு. மூச்சு வந்தது, எனக்கு உயிர் வந்தது. மூச்சு எப்போது வராமல் போகிறதோ அப்போது என் உயிர் பிரிந்து விடுகிறது. ஆம், உண்மைதானே என்று உணர்ந்தாராம். ஆகவே இந்த உலகத்துல நாம் வாழ்வதற்கு நமக்கு கொடுக்கப்பட்டது வயதல்ல, மூச்சுதான். ஆகவே இந்த மூச்சை இருக்கும் வரை நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆழமாக மூச்சை இழுத்து விடும் பழக்கத்தை உண்டு பண்ணி கொள்ளுங்கள். சும்மா இருக்கும் போதெல்லாம் நல்ல நீண்ட மூச்சாக மூக்கு வழியே இழுத்து அடக்காமல் மீண்டும் மூக்கு வழியே மூச்சை வெளியே விட பழகுங்கள். மூக்கு வழியே மூச்சை இழுத்து மூக்கு வழியே மூச்சை விட்டால் மனம் அமைதி பெறும், சக்தி பெறும், மனம் கட்டுப்படும். அதே நேரத்தில் மூக்கு வழியாக மூச்சை இழுத்து வாய் வழியாக மூச்சை வெளியே விட்டீர்கள் என்றால் உடலின் சீர்தோஷணம், அதாவது டெம்பரேச்சர் சமநிலைப்படுத்தப்படும். இதை நீங்க மாத்தி மாத்தி கூட செய்யலாம். ஒரு முறை மூக்கு வழியே இழுத்து மூக்கு வழியே விடுங்கள், இன்னொரு முறை மூக்கு வழியே மூச்சை இழுத்து வாய் வழியே மூச்சை வெளியே விடுங்கள். ரொம்ப நல்லது. ஒவ்வொரு நாளும் காலை மாலை என்று ஒரு 20 நிமிஷம் இதை செஞ்சு பாருங்களேன். இதை நீங்க நின்னுக்கிட்டோ உட்கார்ந்துகிட்டோ, குளிக்கிறதுக்கு முன்னாடியே குளித்த பிறகோ, பிரார்த்தனை செய்வதற்கு முன்போ பிரார்த்தனை செய்த பின்போ, படிப்பதற்கு முன்போ படித்த பின்போ, ஆனால் மூச்சு பயிற்சி செய்துவிட்டு நீங்கள் எதை செய்தாலும் உங்கள் மனம் அதை ஏற்றுக்கொள்ளும், மனம் அமைதி பெறும். ஆக இந்த மூச்சுக்கு மிக பெரிய ஆற்றல் உள்ளது. இந்த மூச்சை எப்பொழுது நீங்கள் ஆழமாக இழுத்து விடும்போது அந்த மூச்சு பிராண சக்தியாக மாறுகிறது, காஸ்மிக் எனர்ஜி. எப்பொழுதும் நம்முடைய மூச்சு பிராண சக்தியாக மாறுகிறதோ நம்மை சுத்தி இருக்கக்கூடிய காந்த அலைகள் பெரிதாகிறது. காந்த அலைகள் பெரிதாகும் போது நம்முடைய எண்ணங்கள் நிறைவேறுகிறது. அந்த காந்த அலைகள் நம்மை அழைத்து செல்லும், அல்லது நமக்கு வேண்டியதை அந்த காந்த அலைகள் சென்று அழைத்து வரும். இதெல்லாம் எங்கு தொடங்குகிறது? பிராணசக்தி. பிராணசக்தி எதில் ஆரம்பிக்கிறது? நீண்ட மூச்சில. ஆக மூச்சை ஆழமாக இழுத்து விடும்போது நம்முடைய உடம்புக்கு பிராணவாயு என்று சொல்லக்கூடிய ஆக்சிஜன் கிடைத்து விடுகிறது. பிராணசக்தி என்று சொல்லக்கூடிய காஸ்மிக் எனர்ஜியும் கிடைத்து விடுகிறது. காந்த சக்தியும் கிடைத்து விடுகிறது. ஆக இறைவன் நமக்கு தந்த மிக பெரிய ஆற்றல் இந்த மூச்சு. முற்றிலும் இலவசம். முழுமையாக பயன்படுத்தி சக்தி வாய்ந்த ஆரோக்கியமான அதே நேரத்துல காந்த அலைகளை பெற்ற வெற்றி பெற்ற ஒரு மனிதனாக உங்களை ஆக்கிக் கொள்வதற்கு முதல் படி இந்த மூச்சு பயிற்சி தான். ஆக மூச்சை முழுமையாக பயன்படுத்தி வெற்றி பெறுவோம்.